ஆழ்வார் எம்பெருமானார்
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் போதயந்த பரஸ்பரம் நிகழ்ச்சியிலே சந்திக்கிறோம். இன்றைய தினம் கோயிலிலே நாம் பார்க்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய சில விஷயங்களிலே ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாம். அதற்கு தெளிவு ஏற்படுத்தும் வகையிலே பெரியவர்களிடத்துல கேட்ட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இன்னைக்கு நாம் எந்த விஷயங்களை பற்றி எல்லாம் பார்க்க போறோம்?
முதல்ல தீர்த்தம் வாங்கிக் கொள்ளும் போது அதை எவ்வாறு பருக வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதற்கு பிறகு ஷட்டாரின்னு நாம பொதுவா அனைவர் விஷயத்திலும் பிரயோகிக்கிறோம். ஆனா ஷட்டாரிங்கிறது சில பேர் விஷயத்துலதான் தகும் அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
அதுக்கப்புறம் பிரசாதம், அதை சுவீகரிச்சுக்கும் போது எப்படி சுவீகரிச்சுக்கணும், மாத்தி கொடுக்குறாளே அதை எல்லாரும் எடுத்து கண்ணில் ஊத்திக்கிறாளே அது சரியா அப்படின்றத பத்தி, அப்புறம் அர்ச்சனை, கோயில் அர்ச்சனை யார் பேர்ல பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் இன்னைக்கு அனுபவிக்கலாம்.
அந்த பிரயோஜனத்தை எதிர்பார்த்து பண்ணலாமா கூடாதா அதை பத்தியும் பார்க்கலாம். பிரார்த்தனைகளும் எந்த விதமான பிரார்த்தனைகளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சரி, இதுல முதல்ல தீர்த்தத்தை பத்தி பார்க்கலாம். தீர்த்தம் என்றால் புனிதம் என்று ஒரு அர்த்தம். தீர்த்தம்ங்கிறது பெருமானுடைய திருவாராதனத்துல உபயோகப்படுத்தப்பட்ட ஜலம். அந்த ஜலத்தை தான் நாம் சொல்லும் பொழுது தீர்த்தம் என்று சொல்லிக்கிறோம். அது எதனால் எப்படி சொல்லுகிறோம்?
நமக்கு புனிதத்தன்மையை ஏற்படுத்துறது.
பெருமாளுடைய ஒரு சம்பந்தம் அந்த ஜலத்துக்கு ஏற்படுவதனாலே அந்த ஜலமானது தீர்த்தமாயிடுறது. அப்போ அந்த தீர்த்தத்தை நாம் பருகினோம் என்றால் அப்போ நமக்கு அது புனித தன்மையை ஏற்படுத்துகிறது. நம்ம இடத்துல இருக்கிற தோஷங்களை எல்லாம் அந்த தீர்த்தமானது போக்குறது. அதனால அதுக்கு தீர்த்தம்னு பேரு. பிரயோகத்துல கூட நம்முடைய கிரகத்துல ஏதோ ஒரு குழாயிலிருந்து ஜலத்தை நம்ம எடுக்கிறோம்னா அதை நம்ம தீர்த்தம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா குழாயிலிருந்து வருது அது வெறும் ஜலம்தான், அது புனிதமானதுன்னு சொல்ல முடியாது. அதே ஒரு பகவத் சம்பந்தமோ ஆச்சாரிய சம்பந்தமோ இருந்ததுன்னா அப்போ நம்ம அதை தீர்த்தம்னு சொல்றோம். இந்த தீர்த்தத்தை கோயில்கள்ல கொடுக்கும் பொழுது நாம் வாங்கி கொள்கிறோம். ஒரு அர்ச்சகர் இல்லை பரிச்சாரகர் நமக்கு தீர்த்தத்தை உத்தரணியில எடுத்து நம்முடைய கையில சேர்ப்பார். அப்ப நாம என்ன பண்ணணும், அதை சாப்பிடுறோம், அதை பருகிறோம். அப்போ நல்லா உயர்த்தி சாப்பிடணும். அதாவது சில பேர் சாப்பிடும்போது உறிஞ்சி சாப்பிடுவா, வாய் கையில பட்டுண்டே சாப்பிடுவா. அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த எச்சல் என்பது ஏற்படாத அளவுக்கு முடிந்த வரைக்கும் பார்த்து அதை தூக்கி அந்த தீர்த்தத்தை சாப்பிடணும். அந்த தீர்த்தத்தை சாப்பிட்ட பிறகு அதை எடுத்து கண்ணுல ஒத்திக்கிறது, தலையில வச்சுக்கிறதுங்கிறதையும் நாம் பார்க்கிறோம். இத சில பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றா. ஏன்னா நம்முடைய சேஷமாயிடுத்து அந்த தீர்த்தம், அதனால நம்ம பண்ணக்கூடாது. நாம் சாப்பிட்ட பிறகு நம்முடைய மிச்சமாக அந்த தீர்த்தம் ஆயிடுறது, அதனால நம்ம அதை பண்ணக்கூடாதுன்னு சில பேர் சொல்றா. ஆனா விரோதி பரிகாரம்ங்கிற கிரந்தத்தில் நாம் கண்டிப்பாக பெருமாளுடைய தீர்த்தத்தை பருகின பிறகு அதை கண்ணிலையும் தலையிலையும் ஒத்திக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. அது பெரியவர்களிடத்துல கேட்டு எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கலாம். ஆனா நேர கிரந்தத்துல அதை கண்ணிலையும் தலையிலையும் ஒத்திக்கணும்னு இருக்கிறதுனால அதை பண்றது தவறுன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் நமக்கு தோன்றுகிறது.
சரி, அடுத்தது அர்ச்சனை பண்ணும்போது எப்படி பண்ணணும்? யார் பேர்? எல்லாருமே அவ பேரு நட்சத்திரம் கோத்திரம்னு சொல்றா. கோயில்ல போனா நம்ம பெருமாளோட திருநாமத்தையே கேட்க முடியல. அவ ஒரு பெரிய லிஸ்ட் வச்சு அதையே படிச்சுட்டு இருக்கா. அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. அததான் கேட்கற மாதிரி இருக்கு. இது சரியா?
அது கண்டிப்பா சரி கிடையாது. அர்ச்சனைங்கிறது பெருமாளுடைய திருநாமங்களை அவன் முன்னாடி அவனுக்கு ஸ்தோத்திரமா சொல்வதுதான் அந்த அர்ச்சனை பண்றதுடைய குறிக்கோளே. அப்படி அர்ச்சனை பண்ணும் பொழுது எதனால நாம் நம்முடைய பேரையோ நட்சத்திரத்தையோ கோத்திரத்தையோ சொல்லி அங்க அர்ச்சனை பண்ண போறோம்? அப்படி பண்றதா இருந்தா அப்படி பண்ணுகிறதுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்கு, என்னுடைய விஷயமா ஏதோ ஒண்ணு நடக்கணும், ஏதோ ஒரு அஹ் நன்மை நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் தன்னுடைய பேரையும் நட்சத்திரத்தையும் கோத்திரத்தையும் எல்லாம் சொல்லி அந்த அர்ச்சனையை பண்ணும்படி அர்ச்சகரிடத்தை பிரார்த்திக்கிறார்.
பிரார்த்தனைன்னு வந்ததுனால பல பேர் பல விஷயங்களை குறித்து பிரார்த்திக்கிறா. பெருமாள்கிட்ட வீடு வேணும், குழந்தைகள் வேணும், கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி பல பிரார்த்தனைகள் பெருமாள்கிட்ட பண்றா. இந்த மாதிரி பிரார்த்தனைகள் சரியானது கிடையாதுல்ல?
அது பண்ணவே கூடாது. பெருமாளிடத்தை நாம் பிரார்த்திக்கிறது என்னன்னா கைங்கரியத்தை மட்டும்தான் பிரார்த்திக்கலாம், எதுவுமே பிரார்த்திக்க கூடாது. அப்படி நமக்கு ஏதோ கஷ்டங்கள் இருக்கு, ஏதோ ஒரு ஆஹ் துன்பங்கள் இருக்கு, ஏதோ தேவைகள் இருக்கு, அது நான் பெருமாளை தவிர வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா கூட நாம் பிரார்த்திக்கிறது கைங்கரியத்தை தான் பிரார்த்திக்கணும். பெருமாளுக்கு நமக்கு என்ன தேவைங்கிறது நல்லா தெரியும், நமக்கு எது தகுந்ததுங்கிறதும் நமக்கு எது வர வேணுங்கிறதும் அவனுக்கு நல்லா தெரியும். அதனால அந்த பெருமாளே நம்முடைய கைங்கரியத்துக்கு அனுகூலமா என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்துடணும். அதனால பிரார்த்தனைங்கிறது கைங்கரிய பிரார்த்தனை தவிர வேற எந்த பிரார்த்தனையும் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கிறதுனால அர்ச்சனை பண்ணும் பொழுதும் நம்முடைய பெயரை சொல்லி நம்முடைய நட்சத்திரத்தை சொல்லி பண்ணுவதுங்கிறது பொருத்தமானது கிடையாது.
ஆமா, நிறைய நிறைய பேர் நினைச்சுக்கிறா நம்ம போய் நம்ம பேரையும் கோத்திரமும் சொன்னாதான் தெரியும். பெருமாள் நம்ம மனசுலயே இருக்காரு. நம்ம போய் நின்றாலே அவருக்கு நம்ம யா எதுக்காக வந்திருக்கோம், யார் பேருக்கு பண்ண வந்திருக்கோம்னு பெருமாள் தெரிஞ்சுப்பார். அதனால சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு அம்மா கிட்ட போய் குழந்தை தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டா அம்மா என்ன சொல்லுவா, உன்னை பெத்ததே நான் தான், எனக்கு தெரியாத உன் நட்சத்திரமும் கோத்திரமும் பேரும் சொல்லுவா. அது போலதான் இருக்கு நம்ம பெருமாள் கிட்ட போய் நம்ம பேரையும் நம்ம தெரிஞ்சவா பேரையும் சொல்றது.
அதனால கண்டிப்பா நம்முடைய பெரியோர்கள் காலத்துல இந்த மாதிரி பேரை சொல்லி அர்ச்சனை பண்றதுங்கிறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் மற்றவர்களிடத்தேர்ந்து வந்த பழக்கங்கள். காலப்போக்குல இதெல்லாம் சேர்ந்து இப்போ நிறைய பேர் நிறைய பேர் இதை பண்றா. அதனால இவாள்லாம் பண்றாளே அதனால இது சரியா இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு கூட நமக்கு எண்ணம் வந்துடுது. ஆனா இந்த மாதிரி நம்முடைய பேரை சொல்லி அர்ச்சனை பண்றதுங்கிறது நம்முடைய சம்பிரதாயத்துல அந்த வழக்கம் எல்லாம் எங்கேயுமே காட்டப்படலை. அதனால அர்ச்சனை பண்ணும் பொழுது பெருமாளுடைய திருநாமங்களை நம்ம இடைவிடாமல் கேட்கணும். அது பெருமாளுக்கு ஸ்தோத்திரமா அமைஞ்சிருக்கு. அந்த சமயத்துல பெருமாளுடைய இந்த குணானுபவங்கள், அவனுடைய லீலைகள், அதை நினைச்சு பார்த்து நாம் அனுபவிக்கிறதுக்காகத்தான் அந்த அர்ச்சனை என்பது பண்ணப்படுது. அடுத்தது ஸ்ரீ ஷடகோபம் ஷட்டாரி, அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். ஸ்ரீ ஷடகோபம் என்பது பகவானுடைய திருவடி நிலைகள், அதைத்தான் ஸ்ரீ ஷட்டாரி ஸ்ரீ ஷடகோபம் என்று பிரசித்தமா சொல்றோம். அந்த ஸ்ரீ ஷட்டாரியுடைய அமைப்பை பார்த்தாலே வட்டமா கீழே இருக்கும், ஒரு பீட்டம் மாதிரி அது. அதுக்கு மேல திருவடி நிலைகள், பாதுகைகள் இருக்கும். அது பிடிச்சிட்டு தான் நமக்கு அதை சாதிப்பா. இந்த ஸ்ரீ ஷடகோபம்ங்கிறது பகவானுடைய திருவடி நிலைகள்ங்கிறது இந்த உலகத்துல மட்டும் இல்லாம பரமபதத்திலையும் பகவானுடைய பாதுகைகளுக்கு ஸ்ரீ ஷடகோபம்னே திருநாமம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு இப்பொழுது இந்த உலகத்துல யார் பிரதிநிதியா இருக்கா என்றால் நம்மாழ்வார். இந்த நம்மாழ்வார் தான் பகவானுடைய திருவடிகள் கீழேயே இருக்கணும், அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று ஆசைப்பட்டதுனால அவரே தன்னுடைய திருவடி நிலைகளாக எம்பெருமான் இந்த உலகத்திலே ஆக்கிக் கொள்கிறான். அப்படி இருப்பதனாலே பகவானுடைய திருவடி நிலைகள் தான் தாயாருக்கும் திருவடி நிலைகளா இருக்கு. அதனால பெருமாளுடைய திருவடி நிலைகள், தாயாருடைய திருவடி நிலைகள், இவற்றுக்கு ஸ்ரீ ஷடகோபம்னு பேரு, ஸ்ரீ ஷட்டாரின்னு பேரு. அப்ப மற்றவர்களுடைய திருவடி நிலைகளுக்கு என்ன பேர், எப்படி சொல்லுவோம், எப்படி திருநாமத்தை சொல்லுவோம், அதை சொல்லு பார்க்கலாம்.
இப்ப ஆழ்வார்களுடைய திருவடி நிலைகளை ஸ்ரீராமானுஜம்னு சொல்லுவோம்.
ஆழ்வார்,
ஏன்னா ராமானுஜர் அனைத்து ஆழ்வார்கள் மேலேயும் பக்தி கொண்டு இருந்தார். அதனால ஆழ்வார்களுக்கு பொதுவா அஹ் ராமானுஜரையே திருவடி நிலைகளா சொல்லுவோம். இதுல ஆண்டாளுக்கு ஆஹ் திருவடி நிலைகள் வந்து ஆஹ் ஷட்டாரி, ஸ்ரீ ஷட்டாரி தான்.
நம்மாழ்வார்
ஏன்னா ஆண்டாள் தாயாரா போயிட்டா, அதனால பெருமாளுடைய திருவடிநிலைகள் ஸ்ரீ ஷட்டாரி மாதிரி ஆண்டாளுடைய திருவடிநிலைகளும் ஸ்ரீ ஷட்டாரி.
நம்மாழ்வாருடைய திருவடி நிலைகள்
நம்மாழ்வாருடைய திருவடிநிலைகள் மதுரகவி ஆழ்வார். ஏன்னா நம்மாழ்வாருடைய சிஷ்யரா இருக்கார் மதுரகவி ஆழ்வார்.
பிரதான சிஷ்யரா மதுரகவி ஆழ்வார். அவர் இருந்த காலத்திலேயே கூடவே இருந்து எல்லா கைங்கரியங்களும் பண்ணதுனால அவர் தான் திருவடி நிலைகளை போல இருக்கார்.
ஆனா அதுலயே ஆழ்வார் திருநகரில மட்டும் நம்மாழ்வாரோட திருவடிக்கு ஸ்ரீராமானுஜம் அப்படின்னு பேர்.
அது எம்பெருமானாரே பிரார்த்தித்து கேட்டு நம்மாழ்வாரிடத்துல வாங்கிட்டது. உம்முடைய திருவடி நிலைகளாக நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்டதுனால நம்மாழ்வார் அப்படியே ஆணையிட்டு தன்னுடைய திருவடி நிலைகள் ஆழ்வார் திருநகரில் மட்டும் ஸ்ரீராமானுஜம் என்று இருக்கட்டும், மற்ற இடங்கள்லாம் மதுரகவிகளா இருக்கட்டும் என்று காட்டப்பட்டுள்ளது.
பேயாழ்வாருக்கு அதே மாதிரி திருவடிநிலைகள் திருமழிசை ஆழ்வார்.
ஆஹ்
ஏன்னா திருமழிசை ஆழ்வார் பேயாழ்வார் தான் திருத்தி பணி கொண்டார். அதனால பேயாழ்வாருக்கு திருமழிசை ஆழ்வார் திருவடிநிலைகள். அதே போல அந்தந்த ஆச்சாரியர்களுக்கு அந்தந்த ஆச்சாரியருடைய முக்கியமான சிஷ்யர் அவர் தான் திருவடிநிலைகள். இப்ப மணவாள மாமுனிகளுக்கு பொன்னடியாம் செங்கமலம், பொன்னடிக்காட்சியர் தான் மணவாள மாமுனிகளுடைய முக்கியமான சிஷ்யர். அதனால மணவாள மாமுனிகளுடைய திருவடிகள் பேர் பொன்னடியாம் செங்கமலம்.
இப்போ எம்பெருமானாருடைய திருவடி நிலைகளுக்கு என்ன சொல்றோம்?
பொதுவா முதலியாண்டான்னு சொல்லுவோம். ஸ்ரீபெரும்புதூர் போன்ற திவ்ய தேசங்கள்ல, அபிமான ஸ்தலங்கள்ல ஆஹ் முதலியாண்டான்
எல்லா இடங்கள்லயும் அவருடைய திருவடி நிலைகள் முதலியாண்டான் பிரசித்தமா சொல்லப்படுது. திருமலையில மட்டும் ஏன்னா திருமலைக்கு அனந்தாழ்வான் போய் அங்கே இருந்து நிறைய கைங்கரியங்கள் பண்ணி எம்பெருமானாருடைய ஆசைப்படி அங்க பல கைங்கரியங்களை ஏற்படுத்தி நடத்தி வந்ததுனால அவருடைய திருவடி நிலைகள் அங்க மட்டும் அனந்தாழ்வான் என்று சொல்லப்படணும்.
அனந்தாழ்வான்னு சொல்லுவோம்.
இதை போல பார்த்தோம்னா எல்லாருடைய திருவடி நிலைகளும் அந்தந்த ஆச்சாரியனுக்கு அவரவர்களுடைய மிக முக்கியமான சிஷ்யர்களைத்தான் திருவடி நிலைகளாக ஆஹ் காட்டப்பட்டிருக்கு.
எம்
ஆக இப்போ இந்த ஸ்ரீசட்டாரிங்கிற பிரயோகம் எதுக்காக இதெல்லாம் பேச வந்தேன்னா, ஒரு விஷயம், பல பேரும் ஆழ்வாருடைய திருவடியை சட்டாரின்னு சொல்றது, அதாவது திருவடி நிலைகள் என்று வந்தாலே அதை பாதுகைகள் வந்தாலே அது சட்டாரின்னு சொல்ற அளவுக்கு அது பிரயோகத்துல அப்படி வந்துடுது. தெரியாம இருக்கிறதுனால, விஷயம் தெரியாததுனால. பெருமாளுடைய திருவடி நிலைகள் தாயாருடைய திருவடி நிலைகள் தான் ஆண்டாளும் தாயார் கோஷ்டி இருக்கிற ஆண்டாளுடைய திருவடி நிலைகள் தான் ஸ்ரீ சட்டாரின்னு சொல்லணும். மற்றவர்களுடைய திருவடி நிலைகளுக்கெல்லாம் அந்தந்த திருவடி நிலைகளுக்குன்னு திருநாமம் உண்டு. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுண்டு அதைத்தான் சொல்லணுமே தவிர பொதுவா எல்லாருக்கும் சடாரி சாதிக்கிறா ஆழ்வார் சந்நிதியிலையோ ஆச்சாரியன் சந்நிதியிலையோ சடாரி சாதிக்கிறான்னு சொல்லக்கூடாது. அவருடைய திருவடி நிலைகள் என்னன்னு தெரிஞ்சுன்னு நம்ம சொல்லணும். அது அப்படி தெரியலையா ஒருவேளை நமக்கு அப்படின்னா வெறும் திருவடி நிலைகளை சாதிக்கிறானே சொல்லலாம் நம்ம. அது இந்த ஸ்ரீ சட்டாரி விஷயமாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன விளக்கம்.
அடுத்ததா எதை பத்தி பார்க்கலாம்?
பிரசாதத்தை பத்தி பார்க்கலாம்.
ம்.
கோயில்ல பிரசாதத்தை கொடுக்குறா, அதை எப்படி ஸ்வீகரிச்சுக்கணும்?
பெருமாளுடைய பிரசாதம்ங்கிறது நமக்கு இந்த உடம்பை தரிப்பதற்கு தேவையான ஒன்றாக கொள்ள வேண்டும். பிரசாதங்கிறது இதுலயும் சில தவறான புரிதல்கள்லாம் இருக்கு. ஏதோ கோயில்ல மட்டும்தான் நமக்கு கொஞ்சமா தான் பிரசாதம் கிடைக்கும், பிரசாதமா எடுத்துக்கிறேன், கொஞ்சமா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு இருக்கு. நாம பகவானுடைய கண் பார்வையில், அதாவது எம்பெருமானுடைய கட்டாட்சத்துக்கு எது ஆளாகிறதோ, எந்த உணவு ஆளாகிறதோ அது பிரசாதமாக ஆகிறது. முதல்ல போகமா இருக்கு. அந்த போகங்கிறது பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்றோம்னு சொல்றோம் இல்லையா? அதாவது கண்டருளை பண்ணுவதுன்னு நம்முடைய சம்பிரதாயத்துல சொல்லுகிறோம். அப்படி கண்டருளை பண்ண பிறகு அது என்ன ஆகுது? அது பிரசாதமாக ஆகிறது. அந்த பிரசாதத்தை தான் நாம சாப்பிடணும். பிரசாதம் இல்லாதது நம்ம சாப்பிடவே கூடாது. அதாவது கோயில்ல நமக்கு பிரசாதம் கொடுக்குறாங்கிறது அது பெருமாள் கோயில்னு போனாலே கண்டிப்பா தீர்த்தம், ஸ்ரீ சடகோபம், பிரசாதம் இதெல்லாமே இருக்கு நமக்கு. அதை நாங்க வாங்கிக்கிறோம். அதை தவிர நம்முடைய கிரகத்திலேயுமே கூட நாம் எதை தளிகை பண்ணினாலும் அதை பெருமாளுக்கு சமர்ப்பித்து விட்டு அவருடைய பிரசாதமா தான் நாம் சாப்பிடணும். இதுல கோயில் பிரசாதம் என்று வரும் பொழுது இந்த கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை அங்க வைத்து நாம் எடுத்துக்கலாம். சாப்பிடும் பொழுது எச்சில் பண்ணாமல் இடது கையில வச்சுட்டு வலது கையால எடுத்து தூக்கி போட்டு தான் நம்ம சாப்பிடணும். அது முக்கியமானது. ஏன்னா அங்க நிறைய பேர் என்ன பண்ணிடுறா, அப்படியே பிரசாதத்தை வாங்குற, அப்படியே வாயில அதை எச்சல் பண்ணி கடிச்சு சாப்பிட்டுடுறா. அது பண்ணக்கூடாது முக்கியமா. அதுக்கப்புறம் பிரசாதத்துல வரும்பொழுது இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் நாம் பார்க்கிறோம். அதிலே எனக்கு பிடித்த பிரசாதம் பிடிக்காத பிரசாதம்னே வச்சுக்கூடாது. எந்த பிரசாதம் நமக்கு பெருமாள் சந்நிதியிலே, நமக்கு ஆச்சாரியன் சந்நிதியோ ஆழ்வார் சந்நிதியிலையோ நமக்கு எந்த பிரசாதம் கொடுத்தாலும் அதை வாங்கி நாம் உகப்போட தான் சாப்பிடணும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இனிப்பா இருக்கு, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கிறது, இது கொஞ்சம் ஆஹ் ஒரு ரொம்ப ருசி இல்லாத பொதுவா இருக்கக்கூடிய பிரசாதம், அதனால எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற அந்த பிடிக்கிறது பிடிக்காததுங்கிறது முதல்ல சொல்லக்கூடாது. அதுக்கு மேலே அதுல குற்றம் குறைகள் பார்க்கக்கூடாது. பெருமாள் கண்டருளியாச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த ரசத்தை அப்படியே தான் நம்ம எடுத்துக்கணும். அதுல உப்பு குறைவா இருக்கு, அதனால கொஞ்சம் எடுத்துட்டு போய் உப்பு சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் நெய் குறைவா இருக்கு, அதுல இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்படியெல்லாம் நம்ம பிரசாதத்தை மாற்றக்கூடாது. அப்படியே பிரசாதம் கிடைச்சதுன்னா அது எப்படி நமக்கு கிடைச்சதோ அப்படித்தான் அதை எடுத்துக்கணும். இது போன்ற சில முக்கியமான விஷயங்கள் நம்ம அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் பிரசாதத்துல. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு பிரசாதத்துல. ஆனா இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன்.
வேற
இன்னைக்கு அநேகமா எல்லாத்தையும் பார்த்தோம்.
ஓரளவுக்கு இன்னைக்கு முக்கியமான விஷயங்கள் தீர்த்தம், ஸ்ரீஷடாரி, ஆஹ் அர்ச்சனை, பிரார்த்தனை, பிரசாதம், இதை பத்தி பார்த்தோம்.
முக்கியமான விஷயங்கள் ஆர்த்தி.
இன்னும் ஹாரத்தியை பத்தி ஒண்ணு பார்க்கல, அது பார்க்கலாம்னு சொன்னோம். ஹாரத்தின்னு சொல்லப்படுறது பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய அந்த ஒரு அக்னியாலே அவனுக்கு பண்ணக்கூடிய ஒரு உபச்சாரம், அக்னியை கொண்டு பண்ணக்கூடிய ஒரு உபச்சாரம். ஒரு தட்டுல கற்பூரத்தை போட்டு அந்த கற்பூரத்தை கொளுத்தி எம்பெருமான் முன்பு அதை அப்படியே சுத்தி காண்பிக்கிறது. அது எதுக்காகங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றா, ஹாரத்தி பெருமாளுக்கு சமர்ப்பிச்ச உடனே அதை தாங்கள் கையில எடுத்து கண்ணுல ஒத்திக்கிறது, இல்ல அதை எடுத்து அப்படியே மேலே இப்படி இப்படி பண்ணிக்கிறது, இதை மாதிரிலாம் பண்றா. அதெல்லாம் நாம பண்ணக்கூடாது. ஏன்னா ஹாரத்தினுடைய குறிக்கோள் என்னன்னா ரெண்டு விஷயம் பொதுவா சொல்லுவார்கள். ஒண்ணு, கர்ப்ப கிரகத்திலேயோ இல்ல பெருமாள் சன்னதியிலேயோ இப்போ மின்சார விளக்கு ஓரளவுக்கு வந்துடுது. ஆனா அந்த காலத்துல மின்சார விளக்கே இருக்காது. அகல் விளக்கை வச்சுதான், இல்ல பெரிய விளக்கா இருக்கும், அதை வச்சுதான் வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சம் போதாதுங்கிறதுனால பெருமாள் நம்ம சேவிக்கிறதுக்காக அர்ச்சகர் நமக்கு பண்ணக்கூடிய ஒரு நன்மை அது. அந்த ஹாரத்தியின் கற்பூர தட்டுல ஹார இந்த தட்டுல கற்பூரத்தை சேர்த்து கொஞ்சம் அக்னியை கொண்டு வந்து நல்ல வெளிச்சமா நமக்கு சேவை பண்ணி வைக்கிறார். அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், இந்த ஹாரதி பண்றதுங்கிறது எதுக்குன்னா திருஷ்டி தோஷத்தை போக்குறதுக்கு. கண் திருஷ்டின்னு சொல்லக்கூடியது. பெருமாள் அர்ச்சாவதார ரூபத்துல இங்கே எழுந்தருளி இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அவனை பார்த்து யாராவது கண் திருஷ்டி போட்டார்கள்னா அந்த கண் திருஷ்டியை போக்குவதற்காக பண்ணக்கூடியது இந்த கற்பூர ஹாரதி. இப்படி இந்த ரெண்டு காரணத்துக்கு இருப்பதனாலே அதை நாம் எடுத்துக்கொள்வதுங்கிறதுக்கு எந்த ஒரு பிரமேயமும் கிடையாது. அதுல எந்த ஒரு காரணமும் இருக்க முடியாது. பெருமாளை நல்லா சேவிக்கணுங்கிறது இருந்தா அப்ப சேவிக்கும் போது நம்ம நல்லா கண்ணை திறந்து இந்த பெருமாளை நன்றாக சேவித்துக் கொண்டு அவனுடைய அந்த திரு உருவத்தை, திருமேனியை நம்முடைய மனக்கண்ணில வாங்கிக்கணும்.
இது சொல்றதுனால ஒரு விஷயம் ஞாபகம் வருது. பல பேர் பெருமாள் கிட்ட வரும்போது கண்ணை மூடின்றுவா கரெக்டா.
ஆஹ் அது பண்ண ஆஹ்
அது பண்ணக்கூடாது. பெருமாள் பக்கத்துல வர்றதுக்காக அவ்வளவு பெரிய கூட்டத்துல நிப்பா. அங்க வந்தோடனே கண்ணை மூடின்னு பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிருவா.
ஆஹ் அது பண்ணக்கூடாது.
என்ன நம்ம எந்த விஷயத்துக்கு கண்ணை முடிப்போம்? அருவருப்பான விஷயத்துக்கு தான் நம்ம பொதுவா கண்ணை மூடுவோம். அதனால அப்போ இவ்வளவு அழகான ஆறாமுதன் போல பெருமாள் இருந்து அவரை அனுபவிக்கிறதை விட்டுட்டு கண்ணை மூடி பிரார்த்திக்கணும்னா ஆத்துலயே இருந்து பண்ணலாமே. அவர் முன்னாடி போகும்போது அவருடைய திருமேனி அழகா அனுபவிக்கணும்.
நல்லா அந்த கண்ணால பெருமாளுடைய திருமேனியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆத்துல வந்து எவ்வளவு நேரம் வேணா உட்கார்ந்து கண்ணை மூடிண்டு அந்த உருவத்தை மனசுல கொண்டு வரதுக்கு பார்க்கலாம். அதனால அந்த ஹாரதி காட்டுறது பெருமாள் நம்ம நல்லா சேவிக்கணுங்கிறதுக்காக தான். அதனால அதை தொடுவதற்கு, அந்த ஹாரத்தியை தொட்டு நாம் எடுத்துக்கிறதுக்கு அந்த காரணத்திலையும் வாய்ப்பு இல்லை. சரி, பெருமாளுடைய திருஷ்டி தோஷத்தை போக்குவதற்காக திருஷ்டினாலே வரக்கூடாது, கண் திருஷ்டி வரக்கூடாதுங்கிறதுனால பண்ணும் பொழுது அதோடைய குறிக்கோளும் அவனுக்கு அந்த திருஷ்டியை போக்குறதே தவிர அதை நாம் வாங்கிக்கிறதுக்காக நம்ம அதை பண்ணலை. அதனால ஹாரத்தி பண்றதும் பெருமாளுடைய திருமேனியை சேவிக்கிறதுக்காகத்தான் அப்படிங்கிறது முக்கியம்.
இதோட இன்னைக்கு ஓரளவுக்கு சில முக்கியமான விஷயங்களை பார்த்திருக்கோம். இதே போல மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். ஆழ்வார்
ஆழ்வார்
ஆழ்வார் எம்பெருமான் ஜீயர்
எம்பெருமானார் ஜீயர்
திருவடிகளே
திருவடிகளே
திருவடிகளே சரணம், ஜீயர்
சரணம்.
சரணம், ஜீயர் திருவடிகளே.
திருவடிகளே சரணம்.